அடுத்ததாக முதல் 5 ஒற்றைப்படை எண்களின் சராசரி என்ன? இப்போ ஒற்றைப்படை எண்கள் அப்படின்னா என்னென்னா 1, 3, 5, 7, 9, 11, 13 இப்படின்னு போயிட்டே இருக்கும். இதோட ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா சராசரி is equal to கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை. கொஸ்டினில் முதல் 5 ஒற்றைப்படை எண்கள் கேட்டிருக்காங்க. அதனால் நாம் 1, 3, 5, 7, 9 அப்படிங்கிற 5 ஒற்றைப்படை எண்களை எழுதியிருக்கோம். ஃபார்முலா படி இந்த ஒற்றைப்படை எண்களோட கூடுதல் எழுதிட்டோம். டிவைடட் பை 5 ஒற்றைப்படை எண்கள் கேட்டிருக்கிறதுனால எண்ணிக்கை வந்து 5. இப்போ இதோட கூடுதல் வந்து 25 கிடைக்குது. அதை வந்து 5ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 5 கிடைக்கும். அப்போ சராசரி 5. இப்போ 5 தான் சரியான விடை. இதை வேற ஒரு மெத்தட்லேயும் சொல்லுவாங்க. முதல் எண் ஒற்றைப்படை எண்களின் சராசரி is equal to n அப்படிங்கிற ஒரு கூற்று இருக்குது. இக்கூற்றுப்படி சராசரி is equal to n is equal to 5 அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது முதல் 6 இரட்டைப்படை எண்களின் சராசரி என்ன? இரட்டைப்படை எண்கள்னா 2, 4, 6, 8, 10, 12, 14 அப்படின்னு போகும். இப்போ இதோட ஃபார்முலா சராசரி is equal to கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை. இப்போ கொஸ்டினில் முதல் 6 இரட்டைப்படை எண்களை பற்றி கேட்டிருக்காங்க. அப்போ முதல் 6 இரட்டைப்படை எண்கள் என்ன அப்படின்னா 2, 4, 6, 8, 10, 12. இப்போ இதோட கூடுதலை நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இந்த இரட்டைப்படை எண்களோட கூடுதல் வந்து 42. இப்போ ஃபார்முலா படி கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை. கூடுதல் என்ன அப்படின்னா 42. எண்ணிக்கை வந்து 6 இரட்டைப்படை எண்கள் அப்படிங்கிறதுனால 6 போட்டிருக்கோம். 42 6ஆல் வகுக்கும் போது நமக்கு கிடைக்கிற ஆன்சர் 7. இப்போ சராசரி is equal to 7. சரியான விடை 7. இப்போ இதை வேறு மெத்தட் படியும் சொல்கிறாங்க. முதல் எண் இரட்டைப்படை எண்களின் சராசரி is equal to n plus 1 அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. அந்த கூற்றுப்படி இங்கே n அப்படிங்கிறது எத்தனை இரட்டைப்படை எண்களோட சராசரி கேட்டிருக்காங்க அப்படின்னா 6 இரட்டைப்படை எண்களோட சராசரி கேட்டிருக்காங்க. அப்போ ஃபார்முலாவில் n plus 1ல் அப்ளை பண்ணும்போது 6 + 1 is equal to 7. அடுத்ததாக முதல் 12 பகா எண்களின் சராசரி காண்க. பகு எண் பகா எண்ணை பற்றி தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். இப்போ பகா எண் அப்படின்னா என்னென்னா, பகா எண் அப்படிங்கிறத அந்த எண்ணை வந்து அந்த எண்ணாலையும் ஒன்னாலையும் மட்டும்தான் அது வகுப்படும். மித்த எந்த நம்பராலையும் அது வந்து வகுப்படாது. அந்த எண்ணுக்கு பேர் தான் பகா எண். இப்போ இதோட ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரி is equal to கூடுதல் டிவைடட் பை எண்களின் எண்ணிக்கை. இப்போ முதல் 12 பகா எண்கள் தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அதை எடுத்து எழுதியிருக்கேன். 2, 3, 5, 7, 11, 13, 17, 19, 23, 29, 31, 37. இதில் எண்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது 12 பகா எண்கள் கேட்டிருக்கறதுனால 12ன்னு எடுத்து எழுதியிருக்கேன். இப்போ ஃபார்முலா படி இந்த 12 பகா எண்களோட கூடுதல் எழுதியிருக்கேன். டிவைடட் பை 12 is equal to இப்போ இந்த பகா எண்களோட கூடுதல் எவ்வளோ அப்படின்னா 197 டிவைடட் பை 12. இப்போ 197 12ஆல் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா 16.416. இப்போ சராசரி கிடைச்சிருச்சு. சரியான விடை 16.416. இதில் ஏன் 1 இடம்பெறலை அப்படின்னா 1 அப்படிங்கிறது பகு எண்களிலும் சேராது, பகா எண்களிலும் சேராது. நெக்ஸ்ட்டு 1 முதல் 26 வரையிலான இரட்டைப்படை எண்களின் சராசரி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட ஃபார்முலா என்ன அப்படின்னா 1 முதல் எண் வரையிலான, எண் அப்படிங்கிறது அவங்க குறிப்பிட்டிருக்க அந்த 26 வரையிலான இரட்டைப்படை எண்களின் சராசரி is equal to n divided by 2 plus 1. இதான் இதோட ஃபார்முலா. இப்போ ஃபார்முலா படி சராசரி is equal to n divided by 2 plus 1. இங்கு n என்பது 26ஐ குறிக்கும். இப்போ நம்ம ஃபார்முலா படி பார்த்தோம்ல, எண் வரையிலான இரட்டைப்படை எண்களின் சராசரின்னு தானே பார்த்தோம். இங்கே எண்ணுங்கிறது 1 முதல் 26 வரையிலான அப்படின்னு தான் கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ இங்கே எண் அப்படிங்கிறத 26ன்னு நான் குறிப்பிட்டிருக்கேன். இப்போ சராசரி is equal to n, என்னங்கிறது இங்கே 26 டிவைடட் பை 2 ப்ளஸ் 1. இப்போ 26ஐ இரண்டால் வகுத்தோம் அப்படின்னா 13 கிடைக்குது. ப்ளஸ் 1, 13 ப்ளஸ் 1 14. இப்போ சராசரி 14. சரியான விடை 14. அடுத்ததாக 1 முதல் 50 வரையிலான இயல் எண்களின் சராசரி என்ன? இப்போ இயல் எண்கள் அப்படின்னா என்னென்னா 1, 2, 3, 4 அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஃபார்முலா படி முதல் எண் இயல் எண்களின் சராசரி is equal to n plus 1 divided by 2. இதுதான் ஃபார்முலா. இப்போ இதில் என் அப்படிங்கிறது 1 முதல் 50 வரையிலானன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என் அப்படிங்கிறது இங்கே 50 அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ 1 முதல் 50 வரையிலான இயல் எண்களின் சராசரி ஃபார்முலா படி n plus 1 divided by 2. இதில் என் அப்படிங்கிறது 50 plus 1 divided by 2. இப்போ ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 51 டிவைடட் பை 2 அப்படின்னு கிடைக்குது. இப்போ 51ஐ ரெண்டால் வகுக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25.5. அப்போ 1 முதல் 50 வரையிலான இயல் எண்களின் சராசரி 25.5. இப்போ 25.5 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக 1 முதல் 21 வரையிலான ஒற்றைப்படை எண்களின் சராசரி என்ன?
இப்போ இதோட ஃபார்முலா சராசரி is equal to கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை. இப்போ இவ்வளோ சம்முக்கும் நம்ம சராசரி வந்து கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கைன்னு பார்த்தோம். இதை வேறு மாதிரியும் எழுதலாம். சராசரி is equal to n plus 1 divided by 2 அப்படின்னு எழுதலாம். N is equal to 21. ஏன் இப்படி 21 அப்படின்னு எழுதுறோம்னா, 1 முதல் 21 வரையிலான ஒற்றைப்படை எண்களோட சராசரி தான் கேட்டிருக்காங்க. இப்போ 21 அப்படிங்கிறத என்னன்னு குறிப்பிடலாம். இப்போ 1 முதல் 21 வரையிலான ஒற்றைப்படை எண்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத நான் எடுத்து எழுதியிருக்கேன். இப்போ ஃபார்முலா படி 1 முதல் n வரையிலான ஒற்றைப்படை எண்களின் சராசரி அப்படின்னு பார்த்தோம்னா n plus 1 divided by 2 அப்படின்னு ஃபார்முலாவில் எழுதியிருக்கோம். இப்போ n அப்படிங்கிறது 21 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ 21 ப்ளஸ் 1 டிவைடட் பை 2 அப்படின்னு எழுதியிருக்கோம். இப்போ 21ஐயும் 1ஐயும் கூட்டும்போது 22 கிடைக்கிது. 22 ரெண்டால் வகுக்கும்போது நமக்கு 1லேருந்து 21 வரையிலான ஒற்றைப்படை எண்களோட சராசரி கிடைச்சிருது. ஆன்சர் வந்து 11. சரியான விடை 11.